சுய நம்பிக்கை எனும் தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய J. Priyanga அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த ஒரு ஆறு மாணவர்கள் மட்டும்தான்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு எந்தன் முத்தான முதற்கண் வணக்கம். சுய நம்பிக்கை பற்றி உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo J Priyanka of eighth standard. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவை. அருமையான இந்த மனித பிறவியில் ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் தனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வாழ்வில் உயர்ந்தவர்கள் எத்தனை பேர். அவர்களின் வெற்றிக்கு காரணம் அவர்கள் மீது வைத்த தன்னம்பிக்கையே என்று உறுதியாக கூறலாம். தோல் வேதனையை தாண்டி சாதனை செய்தவர்களுள் ஒருவர் உலக உண்டியலில் அதிக காசு சேர்த்தவர் பில் கேட்ஸ். அவரது வெற்றிக்கு காரணமும் அவர் மீது வைத்த தன்னம்பிக்கையே. தோல்விகள் மூலம் வெற்றி சிகரங்களை அடைந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆம்ஸ்ட்ராங் நிலவை தொட்டது மூன்று தோல்விகளுக்கு பிறகுதான். எனவே இழப்பு என்பது எதுவும் இல்லை, தன்னம்பிக்கை நம்மிடம் உள்ளவரை. ஒரு சிறிய கதை. ஒரு அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. காற்று மெலிதாய் அடித்தது. காற்றடித்ததும் அமைதி என்ற மெழுகுவர்த்தி, ஐயோ காற்றடிக்கிறது, என்னால் எரிய முடியாது என்று பலவீனமாக சொன்னது. காற்றடித்த சில நொடிகளில் அணைந்து விட்டது. அடுத்ததாக அமைதி என்ற மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்து விட்டது. மூன்றாவதாக அன்பு என்ற மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்றை போராடி ஜெயித்து விட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான். ஐயோ, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டனவே என்று கவலையாக சொன்னான். அதற்கு நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது, கவலைப்படாதே, என்னை வைத்து மற்ற மூன்றையும் ஏற்றி வைத்துக்கோ என்றது. அதற்கு அந்த சிறுவன், உன் பெயர் என்ன என்று கேட்டான். சுய நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி. நாமும் மற்ற மூன்று மெழுகுவர்த்தி போல ஐயோ காற்றடிக்கிறது என்று பலவீனமாக இல்லாமல் நான்காவது மெழுகுவர்த்தி போல புயலே வந்தாலும் பார்த்துக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கையுடன் வாழ்வோம். நாம் நினைத்தால் Thomas Alva Edison, Armstrong, பில்கேட்ஸையும் விட சாதனையாளர்களாக திகழலாம். தாய் அருகில் இருக்கும் வரை குழந்தைக்கு அன்பு தூரம் இல்லை. ஆசிரியர் அருகில் இருக்கும் வரை மாணவர்களுக்கு அறிவு தூரம் இல்லை. தன்னம்பிக்கை மனதில் இருக்கும் வரை மனிதருக்கு வெற்றி வெகு தூரம் இல்லை என்று கூறி வெற்றி சிகரத்தை அடைய சுய நம்பிக்கை மிகவும் அவசியம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
மிக அருமை. தோல்வியில் துவண்டு விடாமல் நாம் நகர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த தீபம் பத்தி சொல்லும்போது எனக்கு விவேகானந்தருடைய வரிகள் தான் என்னோட மனசுக்கு வந்தது. எரிகின்ற தீபத்தினால் தான் மற்றொரு தீபத்தை ஏற்ற முடியும். எந்த ஒரு தீபம் நன்கு எரிந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் இன்னொரு தீபத்தை ஏற்ற முடியும்ன்ற விஷயத்தை ரொம்ப ஆழமா பதிவு பண்ணாங்க. உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள்.